வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் பாரத் மாதா கி ஜே என்று முழக்கமிட முடியாது என்று கூறிய இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் அவையிலிருந்து நடவடிக்கை எடுத்து நீக்கப்பட்டிருக்கிறார். இது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. இந்திய அரசியல் சட்டத்தில் பாரத் மாதா என்ற வார்த்தை எங்கும் இல்லை. பாரத் மாதா கி ஜே என்று கூற வேண்டும் என்று அரசியல் சட்டமும் கூறவில்லை. இறைவனை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டோம் என்று கூறுகிறவர்கள் இஸ்லாமியர்கள். இந்தியாவை இந்து கடவுள் பாரத மாதாவாக சித்தரித்து அதை வணங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது மதச்சார்பின்மைக்கு எதிரான ஒரு போக்கு. ஆர்எஸ்எஸ் பாரத மாதா கி ஜே என்று முழங்கினாலும் அந்த அமைப்பின் சாகாக்களில் இன்று வரை ஜனகணமன பாடல் பாடுவது இல்லை. அவர்கள் வந்தே மாதரத்தை தான் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்தியா என்ற சொல்லையும் ஆர்எஸ்எஸ் ஏற்பது இல்லை. இந்தியா என்ற பிரிட்டிஷ்காரர் கொடுத்த சொல் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் உள்ளடக்கியது என்பதால் பாரதம் என்ற சொல்லைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த அமைப்பிற்கு தத்துவத்தை உருவாக்கிய கோல்வாக்கர் கூறியிருக்கிறார். எனவேதான் அவர்கள் அமைப்பு எதிலும் இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. இந்தியா என்ற சொல்லை பயன்படுத்தாதவர்கள், ஜனகண மன பாடலை பாட முடியாது என்று சொல்லுகிறவர்கள், பாரத் மாதா கி ஜே என்று சொன்னால்தான் இந்த நாட்டில் இருக்க முடியும் என்று சொல்லுவது மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்து. அரசியல் சட்டத்தை ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்துக்கொண்டு நாட்டின் அதிகாரத்தை ஆட்சி பல ஆட்சி பரிபாலனம் செய்ய நினைப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. வணக்கம்.